ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் அப் கார்ஸ்ல தாங்க இருக்கோம். ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருந்த ரீசன் என்னன்னா, நாங்க ஷாப் ஓப்பன் பண்ண போறோம், ஓப்பன் பண்ண போறோம், ஓப்பன் பண்ண போறோம் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஃபைனலி பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. ஷாப் அட்டகாசமா ஓப்பன் பண்ணியாச்சு.
அட்டகாசமாக ஓப்பன் பண்ணியாச்சு.
உங்களுக்கு அப்படியே இப்போ வீடியோலயே வந்து உங்களுக்கு ஷோ பண்றேன். யார் வந்த கெஸ்ட், யார் வந்தா, எப்படி எல்லாமே நடந்துச்சு, ப்ரோக்ராம் எல்லாமே என்ன மாதிரி போயிட்டு இருந்துச்சு, எல்லாமே உங்களுக்கு வந்து செலிப்ரேஷன் வீடியோஸ் எல்லாமே வந்து அப்படியே அட்டாச் பண்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்.
வணக்கம். நம்ம ட்ரிபிள் கார்ஸ் மூலியமாக 2023 ஜூன் மாதம் நம்ம ஆர்னரில் ட்ரிபிள் கார்ஸ்னு ஒரு சின்ன ஒரு பிராண்டாக ஆரம்பித்தோம். நம்ம Tamil 24 அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் அவ்வளோ லைக் பண்ணீங்க.
ஒரு 20 வண்டி வச்சிருந்தோம்ல அப்போ
கண்டிப்பாக 20 வண்டி வச்சுருந்தோம். இன்றைக்கி ஒரு 3 வருஷத்தில் நம்ம கரெக்டான முறையில் கஸ்டமருக்கு நல்ல வண்டி கொடுத்தோம், நல்ல பேர் எடுத்தோம், எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் கொடுத்தோம், கம்ப்ளைண்ட் இருந்தால் சொல்லி கொடுத்தோம், ரேட்டு தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக கொடுத்தோம்.
கண்டிப்பா.
அதனால் நம்ம இதே போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் இவனோட கிருபை, உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாதுங்க. நீங்கள் ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
இதுல குறைஞ்சது எவ்வளவு வண்டி வரைக்கும் நிப்பாட்டலாம்?
50-60 வண்டி வரைக்கும் நிற்கிறேன்.
தாராளமா நிப்பாட்டலாம்.
வாங்க, இதில் வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக போடுங்க, ஒரு ஆஃபர் கொடுத்துட்றேன். நிறைய ஒரு ஆஃபர் இந்த எங்களுக்கு வந்து லாபம் சின்னதாக இருக்கணும், ஆனால் கஸ்டமருடைய அன்பு எனக்கு பெருசாக இருக்கணுங்க.
கண்டிப்பா.
ஏன் சொன்னால் நீங்கள் கொடுக்குற அன்பு தான் எனக்கு முக்கியம். ஏன்னா
மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, எங்களை ஏன் இன்வைட் பண்ணலன்னு கேட்பாங்க. மக்களை இன்வைட் பண்ணல, இன்வைட் பண்றேன்னு சொல்லியிருந்தோம்.
அதாவது கண்டிப்பாக, ஏன்னா நம்ம வந்து போன வருஷம் டேட் ஃபிக்ஸ் பண்ணோம்.
கண்டிப்பா.
எனக்கு பல பிரச்சனைகள், அந்த இடத்துனால பல இபி பிரச்சனை, அது பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு எப்படியாவது திறந்துடணும் ஒரு வைராக்கியம் திறந்தாச்சு.
திறந்தாச்சு.
இப்போ ஒன்றும் இல்லை, வண்டி வாங்குறவங்களாம் வாங்க, வண்டி பார்க்க வரவங்களும் வாங்க, கண்டிப்பாக நமக்கு ஆதரவு தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு இறைவன் மேலே கொண்டு போவோம்.
இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஓப்பனிங் கெஸ்ட் யார் வந்திருந்தாங்க சொல்லிடுங்க.
இன்றைக்கி நம்ம தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் மாவட்ட செயலாளர் சண்முகநாதன் அண்ணாச்சி, முன்னாள் அமைச்சர் அவங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க வந்து
ஓகே. ஸோ அவங்க மூலம் தான் நம்ம ரிப்பன் கட் பண்ணி welcome பண்ணது.
கண்டிப்பாக ரிப்பன் கட் பண்ணோம். நிறைய நம்ம கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அது மாதிரி நிறைய நம்ம ரிலேட்டிவ் வந்திருந்தாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க, தம்பிமார்கள் நிறைய வந்திருந்தாங்க.
கண்டிப்பா எவ்வளோ நிறைய பேர்.
கண்டிப்பாக நிறைய வந்தாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வண்டி நான் உங்களுக்கு நல்லபடி தரேன்.
இப்போ என்னென்ன வண்டிலாம் நம்ம ஓவரால் நம்ம ஷாப்ல வந்து நிற்கிது இப்போதைக்கு?
இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து 20 வண்டிக்கிட்டே இருக்குது. நம்மகிட்ட வந்து செடான்லேருந்து ஹெச்பேக்லேருந்து XV வரைக்கும் நிற்கிது.
ஓகே.
நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் 2 லட்ச ரூபான்னு ஸ்டார்டிங்கில் இருப்போம்.
2 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஆமாம், ஸ்டார்டிங் நல்ல குவாலிட்டியான வண்டி.
ஓகே,
ஒரு ஹை பட்ஜெட்டுங்கிறது நம்ம ஃபார்ச்சுனர் வரைக்கும் நிற்கிது. ஒரு 9.5 லட்ச ரூபா.
நிற்கிது.
2013 தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க மாட்டாங்க. 9.5 லட்ச ரூபாய்க்கு ஃபார்ச்சுனர் நாங்கள் தான் கொடுக்குறோம்.
Super super.
2013 model.
13 model உள்ளதுக்கும்.
ஆமாம், 13 இருக்குது. நியூ ஃபஜ்ரா வந்திருக்கு, சஃபாரி ஸ்டோம் நியூ வந்திருக்குது, அப்புறம் வந்து டவேரா வந்திருக்கு, அப்புறம் வந்து ஃபோர்டு எண்டவர் வந்திருக்கு, அப்புறம் வந்து கிராண்ட் ஐட்டன் வந்திருக்குது, ஈட்டியோஸ் இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, போலோ இருக்குது, Honda City sunroof open type இருக்குது. நிறைய வண்டி எடுத்துருங்க. இதே போல் நிறைய வண்டி வந்துட்டு இருக்கு நம்மளுக்கு.
Super super. இன்னைக்கு வந்து ஷாப் ஓப்பனிங் வீடியோவாக தான் இது வந்து இருக்கும். அடுத்து நம்ம வந்து எப்போ வந்து ரிவீல் பண்ண போறோம், என்னென்ன வண்டிலாம் இருக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக நம்ம என்னைக்கு வந்து ஷாப் அப்டேட் கொடுக்கணும்.
கண்டிப்பாக நமக்கு இன்னும் கொஞ்சம் வண்டி வர வண்டி இருக்குது. நம்ம அர்ஜென்ட்டாக ஓப்பன் பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் வண்டி எடுக்க முடியல.
ஓகே,
நிறைய வண்டி கம்பெனியில் எடுத்திருக்கேன், தெளிவான வண்டி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வீடியோ போடும்போது ஒரு 40 வண்டி நிற்கும்.
சூப்பர். வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல வந்து வாழ்த்து சொல்லுங்க. அடுத்த அப்டேட்ல கண்டிப்பா என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுவோம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.